ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பிடியதன் ஒரு உமை கொளமிகு கரியது வடி கொடு தனதடி வழிபடுமவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கோடை வடிவினர் பயில் வழி வளமுறையிறையே. நீங்களும் இவ்வாறு பதிகங்களை படிக்கவும் பாடவும் விரும்பினால் வருகின்ற 14, 15, 16 ஆகிய தேதிகளில் ஆவடி ரயில் நிலையம் எதிர்ப்புறத்தில் உள்ள சந்து மகா சபாவில் நிகழ இருக்கும் ஆன்மீக முகாமில் பங்கு கொண்டு பயன்பெறுமாறு அழைக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். துஞ்சலும் துஞ்சலே லாத போழ்திலும் துஞ்சலும் துஞ்சலே லாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகமற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்சபூதைத்தன அஞ்செழுத்துமே. தமிழிலே இறைவனை பாடுவதற்கு அடியார்கள் இப்பதிகங்களையெல்லாம் பாடி அருளியுள்ளார்கள். இவையே நல்ல மந்திரங்களாகவும் விளங்குகின்றன. மந்திரம் நான் மறை ஆகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மையாழ்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே என்று அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே என்று பாடுகின்றார். இந்த ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன்சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புலத்தேனை வழிதிறந்து ஏத்துவார்க்கு இடரான கெடுப்பன அஞ்செழுத்துமே என்று இறைவனை இவ்வாறெல்லாம் ஏற்றினால் இன்பம் பயக்கும் என்று அடியார்கள் பாடுகின்றார்கள். தம்மானை அறியாத சாதியார் உளரே என்று கூறுகின்றார். அதை போன்று தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன் என்றும் பல இடங்களிலே பாடுகின்றார்கள். இத்தகைய அற்புதமான தமிழை அனைவரும் கேட்டு படித்து பாடவும் கற்றுக்கொண்டு பயன்பெற வேண்டும் என்று நல்ல எண்ணத்தோடு இந்த இலவச ஆன்மீக முகாமை நிகழ்த்த உள்ளோம். ஆதலால் அடியார் பெருமக்களும் அன்பர்களும் இதில் பங்கு கொண்டு உங்களுடைய குழந்தைகளையும் இதில் பங்கு பெறச் செய்து பயன்பெறுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான்மறை கற்றவன் காழியர் மன்னன் உண்ணிய அற்றமிழ் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்தும் முற்றன வல்லவர் உம்பராவரே என்று நீங்கள் அனைவரும் விண்ணுலகத்திலே இருக்கின்ற இந்திரனைப் போன்ற பெருவாழ்வு பெற வேண்டும் என்றால் இந்த பதிகங்களையும் பாசுரங்களையும் கேட்டும் படித்தும் பயன்பெற வேண்டி அழைக்கின்றோம். மீண்டும் வருக, வருக, வருக. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.